வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பதினஞ்சாவது பயிற்சி, லாஸ்ட் வகுப்பு. நேற்று பதினாலாவது வகுப்பு உங்களுக்கு நான் இன்னும் அப்லோடு பண்ணலை. உங்களுக்கு இந்த ரெண்டு வீடியோஸும் உங்களுக்கு அனுப்பிடுறேன், பதினாலும் பதினஞ்சும். நேற்று வந்து நம்ம ப்ளவுஸ் ஃபுல்லாக பார்த்தோம். பேக் நெக்கில் எப்படி டிசைன் போடுறது, அதுக்கப்புறம் ஸ்லீவில் எப்படி துணியை அட்டாச் பண்ணி நம்ம எப்படி பண்ணுறது எல்லாமே பார்த்தோம். இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து ஃபுல்லாகவே ஃபினிஷ் பண்ணிட்டேன். இது எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பேக்கு, இதுதான் பேக். பேக்கில் பார்த்தோம் அப்படின்னா ஆல்ரெடி நம்ம போட்ட மாதிரியே தான் ஸ்டிச்சஸ்ஸு. இதில் இருக்க எல்லாமே நம்ம வந்து ஸ்டார்டிங்கில் நம்ம ஸ்டோன் ஒட்டிட்டு அப்படியே தான் பண்ணோம். வெறும் பார்டர் டிசைன் மட்டும் தான் வரும். நான் புட்டாஸும் வைக்கல. புட்டாஸ் வைக்கிறது எப்படி அப்படின்னா, அதாவது இந்த இருக்கு இல்லையா, சும்மா ஒரு ஐடியா மட்டும் சொல்கிறேன். இங்கே ஒரு புட்டாஸ் வைங்க. அதே மாதிரி கேப் வந்து ஒரு மூணு இன்ச்சு இருக்கட்டும். இதை சுற்றி வைங்க, நெக்கை சுற்றி வச்சுருங்க. இப்படியே நெக்கை சுற்றி வச்சுருங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ரெண்டு புள்ளிக்கு இடையில இங்கிட்ட ஒரு புள்ளி, அதே மாதிரி ரெண்டு புள்ளிக்கு இங்கிட்ட ஒரு புள்ளி, ஊடு புள்ளி மாதிரி வைங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு ரிங்குக்குள்ளே அழகாக ஃபுல் ஒர்க் முடிச்சிடலாம்.
நீ இது போடணும்னா இன்னர் வாங்கணும்னா அம்மா கூட்டு போறியா?
இங்கே ஒரு புள்ளி, இங்கே ஒரு புள்ளி, அவ்வளோதான். புட்டாஸ் வேணும்னா நீங்கள் வைக்கலாம். நான் வந்து வேணான்னு இருக்கேன். ஏன்னா நான் புட்டாஸ் வைக்கலை. ஏன்னா ஒர்க்கு பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிளாக நெக்கில் மட்டும் இருக்கணும்னு சொல்லிட்டு நான் அப்படியே விட்டுட்டேன். அடுத்து ஃப்ரண்ட்டு. ஃப்ரண்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப இந்த பக்கம் வரும்.
சரி போகும்போது கேளு, அப்பா கூட்டிட்டு போறேன். நீ காசு செலவுனா எவ்வளோ காசோ உனக்கு செலவு
வலது பக்கம் வர மாதிரி தான் வரும் ஃப்ரண்ட்டு. நீங்கள் வந்து இடது பக்கமாக போட்டுற வேண்டாம், வலது பக்கமாக தான் வரும்.
ஆ எவ்வளோ எவ்வளோ வேணுமோ எந்த இது வேணுமோ வாங்கிக்கோ.
ஃப்ரண்ட்டுக்கு வந்து நம்ம பேக்கில் கொடுத்த அதே டிசைன் தான் நம்ம வந்து ஃப்ரண்ட்லேயே கொடுத்து முடிச்சிருக்கோம். அடுத்து ஸ்லீவ் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்லீவில் வந்து இதுதான் இதுதான் ஷார்ட் ஸ்லீவாக தான் இருக்கும். இதுதான் இதோட அளவு. ஹைட்டு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து நைன் இன்ச்சு கிட்ட, செவன் இன்ச்சு கிட்ட இருக்கும். நைன் இன்ச்சு இல்லை, செவன் இன்ச்சு கிட்ட இருக்கும். ஹைட்டு பார்த்தோம் அப்படின்னா எனக்கு வந்து ஏழரை இன்ச்சு, ரெடி அளவு வந்து ஏழரை இன்ச்சு. அப்போ மேலே எட்டு இன்ச்சு, அரை இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா நம்ம தையலுக்கு போயிடும். ஷார்ட் ஸ்லீவாக தான் இருக்கும். இதில் வந்து எங்கள் ஸ்லீவ் ரவுண்டு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு பதிமூணு இருக்கும். பதிமூணு இன்ச்சு இருக்குது. இதுலேருந்து இது வர. இப்போ நான் பார்டர் டிசைன் இங்கே கொடுக்காம வங்கி பேட்டர்ன் இந்த இதில் இந்த பார்டர் கார்னரில் ஸ்டார்டிங் பண்ணுற இடத்துல கொடுத்துருக்கேன். நம்ம ஸ்லீவில் கொடுத்துருக்கோம்ல அதே பார்டர் டிசைன் தான் கொடுத்துருக்கேன். புட்டாஸ் மட்டும் இந்த மாதிரி நான் கொடுத்துருக்கேன். இதில் ஒவ்வொரு இந்த ஏற்கனவே பார்டரில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிசைன் வருது. அந்த டிசைன் சென்டரில் வந்து இந்த மாதிரி கொடுத்து முடிச்சிருக்கேன். அதே மாதிரி இன்னொரு ஸ்லீவுக்கும் கொடுத்து முடிச்சிருக்கேன். ரெண்டு ஸ்லீவுக்கும் ஒரே மாதிரி வரும். நீங்கள் புட்டாஸ் கொடுக்கறனாலும் கொடுக்கலாம். ஸ்லீவுக்கு எப்படி புட்டாஸ் கொடுக்கணும் சும்மா ஜஸ்ட் ஒரு ஐடியா மட்டும் சொல்கிறேன். மேலே ஒரு புள்ளி, இங்கே ஒரு புள்ளி, அதே மாதிரி ஊடு புள்ளி, இங்கே ஒரு புள்ளி வச்சுக்கோங்க. ஊடு புள்ளி கரெக்டாக வைக்கணும். நீங்கள் மட்டும் ஏன்னா தானே அங்கங்கே வச்சோம் அப்படின்னா ஃபினிஷிங் நல்லா வராது. கரெக்டாக வைங்க, அவ்வளோதான். என்ன ஸ்பேஸ் இருக்கோ அதுக்கு ஏற்றாப்புல வச்சா போதும். ஊடு புள்ளி மாதிரி வைக்கணும்.
சாப்பீஸில் நீங்கள் பண்ணுங்கள், அப்போ தான் அழிக்க முடியும். க்ரையானில் பண்ணோம், அந்த ஒயிட் நம்ம பென்சிலை வச்சு பண்ணோம் அப்படின்னா அழிக்க முடியாது. அவ்வளோதான் மேம், ப்ளவுஸ் எல்லாமே முடிச்சாச்சு. இதோட கிளாஸ் முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு பதினாலாவது வகுப்பும் பதினஞ்சாவது வகுப்பும் உங்களுக்கு அப்லோடு பண்ணிடுறேன். அதே மாதிரி நம்ம ஸ்டார்டிங் பேசிக்லேருந்து நம்ம பார்த்தோம் ஸ்டிச்சஸை. பேசிக்லேருந்து நான் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுத்தேன். இந்த ஸ்டிச்சஸ் எல்லாமே பார்த்தோம். நீங்களும் போட்டு பாருங்கள். ஒவ்வொரு ஸ்டிச்சஸாக நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து பண்ணி பாருங்கள். சில்க் த்ரெட்லாம் நல்லா ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா வரும். ஜரியில் நல்லா ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சில்க் த்ரெட்டில் பண்ணுங்கள். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் போட்ட ஸ்டிச்சஸ்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாமே பார்த்தோம். சிம்பிள் டிசைனை நீங்களாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சிம்பிள் டிசைனாக நம்ம பண்ணி பார்த்தோம். எல்லாமே நீங்கள் போட்டு பார்த்துட்டு அடுத்து நீங்கள் ப்ளவுஸில் அப்ளை பண்ணுங்கள். ப்ளவுஸ் மார்க்கிங் எல்லாமே உங்களுக்கு வீடியோஸ் இருக்குது. அடுத்து ட்ரேசிங் புக்கு. ட்ரேசிங் புக் வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து bridal design thirty five design கிட்டே இருக்கும். சிம்பிள் டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அறுபது டிசைன் கிட்டே இருக்கும். இந்த ரெண்டையும் நீங்கள் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். இது வந்து நெக்குக்கும் எடுத்துக்கலாம், அதே மாதிரி ஸ்லீவுக்கும் எடுத்துக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரேஸ் பண்ண தெரியாதவங்களுக்கு உங்களுக்கு வந்து இதில் நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் பார்க்குற யூடியூப், இன்ஸ்டாகிராம், பின்ட்ரெஸ்ட் ஆப்பில் பார்க்குற காமனான டிசைன்ஸ் எல்லாமே வந்துடும். இதில் வந்து தேர்ட்டி ஃபைவ் டிசைன் இருக்கும். இதில் வந்து அறுபது டிசைன் கிட்ட இருக்கும். வேணும்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அவ்வளோதான் மேம், கிளாஸ் எல்லாமே முடிச்சாச்சு.
எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா மைக்கை ஆஃப் பண்ணி வச்சு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் கிளாஸ் அட்டன் பண்ணதுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
ஏதாவது ஃபீட்பேக் இருந்தால் நீங்கள் சொல்லலாம். இதனால் வர கிளாஸ் புரிஞ்சதா? ஈஸியாக இருந்துச்சா?
Yeah hi ma'am.
ஆ சொல்லுங்கள் மேம்.
ஆ மேம், நான் ஃபிஃப்டீன் டேஸ் கிளாஸ் உங்ககிட்ட அட்டன் பண்ணியிருக்கேன். ஒரு டூ டேஸ் மட்டும் தான் விட்டு போச்சு. பட் அது நீங்கள் வீடியோலாம் சென்ட் பண்ணிட்டீங்க, எல்லாம் practice பண்ணியிருக்கேன் மேம் நான்.
ஓகே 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 பண்ணுங்க மேம்.
சொல்லி தர மாட்டாங்க. எல்லாமே மார்க்கிங்ல இருந்து ட்ரேசிங் பண்றது வரைக்கும் எப்படின்னு சொல்லி எல்லாமே டீட்டெயிலாக சொல்லி கொடுத்துட்டீங்க.
Okay ma'am, okay ma'am. இதுலேயும் இன்னும் நிறைய ஸ்டிச்சஸ் இருக்குது மேம் உங்களுக்கு. இது மட்டும் இல்லை, இன்னும் கற்றுக்க வேண்டியது இன்னும் நிறையா இருக்குது உங்களுக்கு. நான் ஜஸ்ட் ஒரு சும்மா பேஸ் லெவல் தான் சொல்லி கொடுத்துருக்கேன். இன்னும் டீப்பாக நிறைய ஸ்டிச்சஸ் இருக்குது. எந்த ஒரு ப்ளவுஸ் டிசைனை பார்த்தாலும் நீங்கள் கற்றுக்கிற அளவுக்கு ஆரி டீட்டெயில்டு கோர்ஸ். அதை வந்து செப்பரேட்டாக தான் எடுப்பேன், தனித்தனியாக தான் கிளாஸ் எடுப்பேன். அதுவும் கோர்ஸ் தனியாக போய்கிட்டு இருக்கு.
ஆ, அதுவும் மேம்.
ஆ சொல்லுங்கள் மேம்.
இல்ல, டீடைல்டு கிளாஸ் ஆன்லைன் கிளாஸ் இருக்கான்னு கேக்குறேன்.
ஆ அதுதான் மேம், ஆன்லைன் கிளாஸ் தான் இருக்குது. ஆன்லைன் கிளாஸும் இருக்குது, டைரக்ட் கிளாஸும் இருக்குது.
ஓ, Okay ma'am.
உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக நீங்கள் அதுவும் ஜூம் மீட்டிங்கில் அது என்ன?
Okay ma'am.
ஆ சொல்லுங்கள் மேம்.
அதான் மேம், இது வரைக்கும் கிளாஸ் வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருந்துச்சு மேம் எனக்கு.
ஓகே மேம், பண்ணுங்கள், நல்லா பண்ணுங்கள்.
ஏன்னா எங்க அளவுக்கு எங்களை வந்து நீங்க கொஞ்சம் practice பண்ணிருக்கீங்க நல்லாவே.
Okay ma'am, okay ma'am. நிறைய பேர் கேட்குறாங்க, என்னடா பதினஞ்சு நாள்ல முடிக்க முடியுமா அப்படின்னு. ஏன்னா நமக்கு வந்து ரெக்கார்டட் வீடியோஸ் இருக்கு. அதனால நீங்க எப்பனாலும் பொறுமையா கத்துக்கலாம். எந்த ஒரு டவுட்னாலும் என்கிட்ட கிட்ட கேட்டுக்கலாம். பதினஞ்சு நாள் முடிச்சாலும் உங்களுக்கு நீங்க டவுட் வந்து நான் கிளியர் பண்ணுவேன். வாட்ஸ்அப்ல அனுப்பிக்கிட்டே இருங்க நீங்க.
என் ஃப்ரெண்ட்ஸ் நான் சஜஸ்ட் பண்ணியிருக்கேன் உங்களை, மேபி காண்டாக்ட் பண்ணுவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க மேம். அடுத்து வந்து உங்களுக்கு ஜனவரி முப்பதாம் தேதி நெக்ஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்றேன். பதினஞ்சு நாள் பயிற்சி.
ஆ okay
share பண்ணுங்க மேம், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
okay okay ma'am, thank you.
Okay ma'am.
Hello ma'am.
ஆ சொல்லுங்க மேம்.
ஆ மேம், நல்லா கிளாஸ் எடுத்தீங்க. எல்லாமே ஈஸியா புரிஞ்சுது.
Okay ma'am.
But எங்களுக்கு தே ரொம்ப practice தேவைப்படும்னு இருக்கேன். ஃபியூச்சர்ல கான்டாக்ட் எப்ப பண்ணாலும் வந்து ரிப்ளை பண்ணுவீங்க தானே?
கண்டிப்பா கண்டிப்பா பண்ணுவேன் மேம். எப்பனாலும் நீங்க பண்ணிக்கிட்டே இருங்க. நீங்க பண்ண வீடியோஸை போட்டோஸை எனக்கு வாட்ஸ்அப்ல கண்டிப்பா அனுப்புங்க. நான் எல்லாமே உங்களுக்கு டவுட் கிளியர் பண்ணிடுவேன்.
ஆ ஓகே.
எதுனாலும் கால் பண்ணிக்கலாம்.
Okay okay ma'am. நீங்க இப்போ ஆரி திங்ஸ் எல்லாம் எப்படி ஆர்கனைஸ்டா வச்சுக்குவீங்க? ஏதாவது பாக்ஸ் இதுல வச்சிருப்பீங்களா? எப்படி வச்சுக்குவீங்க?
சிப்லா கவர் யூஸ் பண்ணுங்க மேம்.
ஒரு சும்மா ஏதாவது டிப்ஸ் ஏதாவது இருந்தா சொல்லுங்களேன்.
கண்டிப்பா சிப்லா கவர் யூஸ் பண்ணுங்க. சிப்லா கவர் இருக்கு இல்லையா, கவர்ல போட்டு வச்சுக்கிங்கன்னா ஈஸியா இருக்கும்.
ஆ ஆ
ஒரு நிறைய பெரிய பாக்ஸ்ல சிப்லா கவர்ல வந்து வரிசையா அடுக்கி வச்சுக்கோங்க.
ஆ
எடுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். ஒரு பிளேட் வச்சுக்கோங்க. பிளேட்ல அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிட்டு பிளேட்டை கொட்டிக்கலாம்.
ஓகே. ம் ம்
சிப்லா கவர் வந்து லைஃப் லாங்கா உங்களுக்கு பீட்ஸ் கருக்காது, நல்லா இருக்கும்.
ம் ம். ஓ, அதுக்குள்ள போட்டு வச்சாதான் இங்க பீட்ஸ் சறுக்காம இருக்குங்களா?
ஆமா, பாக்ஸ்ல போட்டீங்க அப்படின்னா எப்படினாலும் கருக்கும். ஏன்னா உள்ள வந்து ஒரு மாதிரி என்ன ஆகும் அப்படின்னா ஈரப்பதம் கொடுக்கும். நம்ம டப்பா மூடி போ போடும்போது கீழே ஈரப்பதம் கொடுக்கும் பாக்ஸ்ல.
ம்
இந்த மாதிரி சிப்லா கவர்ல போட்டு வச்சீங்கன்னா நல்லா சேஃபா இருக்கும், நல்லா இருக்கும்.
ம் ம். இப்ப நம்ம பிளவுஸ்ல போடுறோங்களே, அப்போ ஒண்ணும் ஆகாதுங்களா?
ஆஹா, போக போகவே போகாது மேம். நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா சிப்லா கவர்ல வரிசையா இந்த மாதிரி நீங்க ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பெரிய பாக்ஸ்ல கண்டெய்னர்ல பீடு, அதே மாதிரி ஸ்டோனு வரிசையா நீங்க சிப்லா கவர்ல சின்ன சின்ன கவர், சிப்லா கவர் தனியா ஷாப்ல விற்கிது.
ம் ம்
அதை வாங்கி உங்களுக்கு தேவையான மெட்டீரியலை வரிசையா அடுக்கி வச்சு எடுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும்.
ம் ம்.
ஒரு சின்ன சின்ன பிளேட் இந்த மாதிரி வச்சுக்கோங்க.
ஓகே.
நம்ம அந்த இதுலலாம் கொடுப்பாங்களே இந்த மாதிரி பிளேட் எடுத்து வச்சுக்கோங்க.
ம்.
பீட்ஸை கொட்டிட்டு நம்ம வந்து அப்புறம் நம்ம திருப்பி பீட்ஸை கொட்டிக்கலாம்.
ஆமா. ம்.
அந்த சிப்லா கவரை நம்ம இது மாதிரி டேக் மாதிரி ஒட்டிக்கலாம், ஈஸியா இருக்கும்.
ஓகே ஓகே ஆ சரி சரி மேம். அப்புறம் வந்து இப்போ நீங்க பிளவுஸ்க்கு போட நம்ம வேற வேற மணி எல்லாம் போட்டு சேருவாங்க இல்லையா?
ஆ ஆ
ஸோ இதுக்கு இவ்வளோ ரேட்டு, இதுக்கு இவ்வளோ ரேட்டு, இப்படி எப்படி டிசைட் பண்றாங்க?
அதை நீங்க வாட்ஸ்அப்ல கேளுங்க மேம். ஒவ்வொரு இதுவும் நீங்க அது ஆரி டீட்டெயில்டு கோர்ஸ்ல தான் வரும் உங்களுக்கு. என்ன ரேட் ஃபிக்ஸ் பண்ணலாம், அதுல என்ன பிஸ்னஸ் ஐடியாஸ் எல்லாமே உங்களுக்கு கொடுப்பேன் உங்களுக்கு.
ஓ அப்படிங்களா? ஆ ஆ ஆ ஆ ஆ
இப்போ ஒரு பிளவுஸ் பண்றீங்க அப்படின்னா இதுக்கு நம்ம எப்படி நம்ம வந்து ரேட் ஃபிக்ஸ் பண்றது, அந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு ஆரி டீட்டெயில்டு கோர்ஸ்ல எல்லாமே கவர் ஆயிரும்.
ஓகே ஓகே. ம் ம்.
அதெல்லாம் சர்டிஃபிகேட் வரும் மேம் உங்களுக்கு.
சரி.
Okay okay ma'am.
Okay ma'am,
சரிங்க மேம், அதை பற்றி யோசிச்சுட்டு நான் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுறேன்.
பண்ணுங்க மேம். கண்டிப்பாக.
Okay ma'am.
Thank you ma'am, thank you ma'am.
உங்களோட ஃபீட்பேக்குக்கு ரொம்ப நன்றி. இந்த பதினஞ்சு நாள் ஆரி பயிற்சி எதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, எல்லோரும் வந்து ஆரி ஒர்க் கற்றுக்கணும் அந்த ஒரு தாட்டில் தான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஒரே மாதிரியான டிசைன் செலக்ட் பண்ணாமல் நிறைய டிசைனை வந்து உங்கள் ப்ளவுஸில் அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் க்ரியேட்டிவிட்டி கிடைக்கும், நிறைய ஐடியாஸும் கிடைக்கும். அஞ்சாவது பேட்ச் குரூப்பை வந்து நான் ஓப்பன் பண்ணி விட்றேன். நீங்கள் பண்ண ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து எந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ் எதுனாலும் ஷேர் பண்ணிக்கலாம். இன்னும் நல்லா கற்றுக்கணும், டீட்டெயில்டாக கற்றுக்கணும் அப்படின்னா என்னோட ஆரி டீட்டெயில்டு கோர்ஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் உங்களுக்கு செப்பரேட்டாக தான் கிளாஸ் எடுப்பேன். நான் ஸ்டிச்சஸ் சொல்லிக் கொடுக்க கொடுக்க நீங்கள் போடுற மாதிரி இருக்கும். அதனால் நான் வெயிட் பண்ணுவேன், பொறுமையாக தான் சொல்லிக் கொடுப்பேன். நல்ல ஒரு பெனிஃபிட்டு, கம்ப்ளீட்டாக நீங்கள் கோர்ஸ் முடிச்சிடலாம். எந்த ஒரு டிசைனை பார்த்தாலும் போடுற அளவுக்கு ஃபுல் ட்ரைனர் உங்களுக்கு நான் கொடுத்துருவேன். உங்களுக்கு ஆரி கிட் மெட்டீரியலும் வந்துடும். மெட்டீரியல் வேணாம் அப்படின்னா உங்களுக்கு ஸ்கிப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு டூ மந்த்ஸ் கோர்ஸு சர்டிஃபிகேட்டும் வந்துடும். ஃபீஸ் டீட்டெயில் பார்த்தீங்க அப்படின்னா மெட்டீரியலோட வேணும் அப்படின்னா ஐயாயிரத்தி ஐநூறுரூவா வரும். மெட்டீரியல் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம் அப்படின்னா டீச்சிங்க்கு மட்டும் நாலாயிரத்தி ஐநூறுரூவா வரும். நீங்கள் இன்ஸ்டால்மெண்ட்லேயும் பே பண்ணிக்கலாம். இதில் வந்து பேட்ச் எதுவுமே கிடையாது, எப்போனாலும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். செப்பரேட்டாக தான் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். வீக் டேஸ் கிளாஸஸும் இருக்குது, வீக்கெண்ட் கிளாஸஸும் இருக்குது. ஒரு பிஸ்னஸ் பண்ணுற ஐடியா கிடைக்கணும் அப்படின்னா எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு நான் அதில் கவர் பண்ணிடுவேன். நிறைய ஸ்டூடெண்ட் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. இதை ஒரு பிஸ்னஸாகவும் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. இந்த கிளாஸில் ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கவங்க எனக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். இந்த பதினஞ்சு நாள் ஆரி பயிற்சி சேர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி. அடுத்து நெக்ஸ்ட் பேட்ச் ஜனவரி முப்பதாம் தேதி கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன். அதில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறவங்க நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம், இல்லைன்னா கால் பண்ணி கேட்டுக்கலாம். எல்லாரும் ஆரி ஒர்க்கராக என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.